வணக்கம். நாங்கள் வந்து எங்களோட சித்தகுருவோட பேசிகிட்டு இருந்தோம். பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு நாள் அவர் என்ன சொன்னார்னா, நாங்கள் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தோம். ஏன்னா நிறைய பேர் பணம் கேட்குறோம், ஆனால் அந்த பணம் கிடைக்க மாட்டேங்குது. ஆரோக்கியம் கேட்குறோம், ஆரோக்கியம் கிடைக்க மாட்டேங்குது. ஏன் கிடைக்க மாட்டேங்குது இறைவன்கிட்ட? அப்போ இறைவனுக்கு வந்து அங்கே வந்து பார்ஷியாலிட்டி இருக்கா? ஏன் வந்து கரெக்டாக கேட்டதை கொடுக்க மாட்டேங்கிறார் இறைவன் அப்படின்னு சொல்லி கேட்டோம். அப்போ வந்து ஒரு லேடியை வந்து அவர் கேட்டார், உங்களுக்கு என்ன வேணும்? உடனே எனக்கு முட்டி வலிக்குது, எனக்கு முட்டி வலி சரியாக போகணும்னு நான் கேட்டே இருக்கேன், எனக்கு முட்டி வலி சரியாக போகல அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அவர் சொன்ன பதில் என்னென்னா, முட்டி வலி இருக்குது, ஓகே, முட்டி வலி சரியாக போனால் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னு சொன்னீங்களா இறைவன்கிட்ட அப்படின்னா, முட்டி வலி சரியாக போனால் நடக்க முடியும், நல்லா என்னால் நல்லா நடக்க முடியும் அப்படின்னா, நீங்கள் நல்லா நடந்து என்ன பண்ண போகிறீங்கன்னு சொன்னீங்களா? ஒரு ப்ராஜெக்ட் அது வந்து உங்களோட முட்டின்றது ஒரு ரிப்பேர் ஆயிடுச்சு, அதை வந்து சரி பண்ணணும். அது சரி பண்ணால் இது இதனால இது இது எனக்கு பெனிஃபிட் இருக்குன்ற விஷயத்த நீங்கள் சொன்னீங்களா அப்படின்னு கேட்டார். இல்லை, அப்படியெல்லாம் நான் கேட்கலன்னா. அப்போ அவர் சொன்ன விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து இறைவன்கிட்ட கேட்கும்போது முட்டி வலி இருக்குது, இந்த முட்டி வலியை சரி பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா நான் வந்து நிறைய பேருக்கு நடந்து போய் சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னு கேளுங்க. உங்களுக்கு அந்த சர்வீஸ் பண்ணுற மனசு இல்லையா, விட்டுருங்க. ஓகே, என் பேர குழந்தைங்களோட நான் ஓடி ஆடி விளையாடணும் கேளுங்க. உங்கள் மனசில் என்ன இருக்கும்? இல்லை, அதுவும் இல்லையா, நான் என் குடும்பத்தோடு வந்து நிறைய ட்ரிப்ஸ் போகணும், நடக்கணும், நான் வந்து நிறைய நடந்து போய் ட்ரிப்ஸ்க்கெல்லாம் போகணும், மலையெல்லாம் ஏறணும், இதெல்லாம் நான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேளுங்க. ஸோ நிறைய சுற்றி சுற்றி பார்க்குறதுக்கு நீ படைத்த இந்த இயற்கையை நான் சுற்றி பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஊர் ஊராக போகிறதுக்கு எனக்கு எனர்ஜி வேணும் இல்லையா, கால் நடக்கணும் இல்லையா, நான் அந்த ஊர் ஊராக போய் சுற்றி பார்க்கணும், என் ஃபேமிலியோடு நான் போகணும், என்ஜாய் பண்ணணும், ஜாலியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், அதுக்கு எனக்கு வந்து முட்டியை சரி பண்ணி கொடுங்கன்னு கேளுங்க. உங்களுக்கு என்ன வேணுன்றதை வந்து கேளுங்க. முட்டி சரி பண்ணிவிட்டு நீ வீட்டில் உட்காந்துட்டு இருக்கிறதுக்கு எதுக்கு முட்டியை சரி பண்ணணும் அப்படி தானே வரும். இப்போ எக்ஸாம்பிள் இன்னொருத்தர்கிட்ட கேட்டார், பணம் வேணும் அப்படின்னா பணம் வேணும்னு கேட்குறோம், பணம் ஏன் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்கிற பதில் என்னென்னா, பணம் வேணும். இப்போ நீங்கள் வந்து ஒரு பேங்க் மேனேஜர்கிட்ட போயிட்டு ஒரு லோன் போடுறீங்க. லோன் போடும்போது என்ன பண்ணுறீங்க, ஒரு ப்ராஜெக்ட் ரெடி பண்ணுறீங்க. ரெடி பண்ணி நான் இந்த ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறேன், எனக்கு இவ்வளோ லோன் வேணும், அதனால் நான் இவ்வளோ பெனிஃபிட் எனக்கு வரும், இவ்வளோ ப்ராஃபிட் எனக்கு வரும், நான் மந்த்லி இவ்வளோ வந்து என்னால் கட்ட முடியும் அப்படின்னு நீங்கள் வந்து ஒரு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை ஒரு மேனேஜருக்கே சொல்கிறீங்க உட்காந்துக்கிட்டு. அந்த ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை கொடுத்து நீங்கள் மேனேஜர்கிட்ட அந்த அளவுக்கு நீங்கள் பேசினா தான், மேனேஜர் கன்வின்ஸ் ஆனால் தான் உங்களுக்கு அந்த லோனையே சேங்ஷன் பண்ணுறாரு. அப்படி இருக்கும்போது இறைவன்கிட்ட போய் நீங்கள் கரெக்டாக எல்லாத்தையும் இறைவனை கன்வின்ஸ் பண்ணாமல் பணம் கொடுக்குறாரு. பணம் கொடுத்தா நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, நீங்கள் சொல்லணும் இல்லை இறைவனுக்கு அப்படின்னு கேட்குறாரு. நான் என்ன பண்ணுவோம், பணம் வந்தால் சந்தோஷமாக இருப்போம். அது பதில் கிடையாதுன்னு அவர் சொல்கிறார். என்னென்னா, உனக்கு பணம் கிடச்சா நீ என்னெல்லாம் பண்ணுவ, உனக்கு என்னெல்லாம் பண்ணணும்னு ஒன்று இருக்குது, ஒரு இடம் வாங்கணும், வீடு கட்டணும், அது இல்லாமல் நான் 2-3 இடம் வாங்கி வைக்கணும், என் பசங்களுக்காக சேர்த்து வைக்கணுன்றது அங்கே ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது.
ஸோ உனக்கு என்ன வேணும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு? ஸோ இடம் வாங்கி நான் ஒரு அழகான வீடு கட்டணும், பங்களா கட்டணும் வேண்டிக்கோ, அதில் ஒன்றும் தப்பே கிடையாது. இறைவன்கிட்ட கேளு, எனக்கு பணம் வேணும், அதுக்கு இறைவா எனக்கு இத்தனை பெட்ரூம் வச்சு இந்த மாதிரி ஒரு வீடு வேணும், ஒரு தோட்டத்துக்குள்ளே ஒரு வீடு வேணும், கேளு, தப்பு ஒன்றும் கிடையாது. இல்லை பணம் நிறைய வந்தோடனே நான் வந்து நிறைய ட்ரிப்ஸ் போகணும், நிறைய ஃபாரின் கண்ட்ரியெல்லாம் போய் பார்க்கணும், நீ படைச்ச இந்த பூமியை வந்து போய் பார்க்கணுன்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, மொத்த இயற்கையை நான் சுற்றி பார்க்கணும் அப்படின்னு கேளு, அதுலேயும் வந்து தப்பு கிடையாது. ஆனால் எதுவுமே இல்லாமல் மொட்டையாக வந்து எனக்கு பணம் வேணும்னு கேட்டால் எதுக்கு நீ செலவு பண்ணுவ? பேங்க் மேனேஜர்கிட்ட போய் எனக்கு பணம் வேணும் லோன் கொடுங்கன்னு சொன்னால் கொடுப்பானா? நீங்கள் ஒரு ப்ராஜெக்ட் கொடுக்காம, அப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு எதுக்கு வேணும் அப்படின்றத நீங்கள் உறுதியாக நீங்கள் முடிவு பண்ணாத வரைக்கும் உங்களுக்கு வந்து கிடைக்காது. எக்ஸாம்பிள் கூட சொல்கிறார். என்னென்னா, இப்போது சின்ன குழந்தையா இருக்கும்போது நீங்கள் போய் அப்பா கிட்ட போய் அப்பா எனக்கு பெயிண்ட் வாங்கி கொடுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பெயிண்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்பா உடனே வாங்கி கொடுப்பாரா? வாங்கி தர மாட்டார். உனக்கு எதுக்குடா பெயிண்ட்டுன்னு கேட்பார். நீங்கள் உடனே என்ன பண்ணுவீங்க? பென்சிலால், கலர் பென்சிலால் வரைஞ்சி ட்ராயிங்கெல்லாம் காட்டுவீங்க. நான் கலர் பென்சிலால் இப்படிலாம் வரைஞ்சிருக்கேன் பாரு, அப்புறம் வந்து கலர் பென் வாங்கி நான் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேருந்து கடன் வாங்கி இதெல்லாம் வரைஞ்சிருக்கேன் பாருப்பா, எனக்கு வந்து பெயிண்டிங் வாங்கி கொடுத்தீங்கன்னா இன்னும் நான் நல்லா வரைவேன் அப்படின்னு சொல்லும்போது உன்னுடைய இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காக உங்கள் அப்பா வந்து உனக்கு வாங்கி கொடுப்பாங்க இல்லையா? அப்படித்தான் நீங்கள் எல்லா விஷயத்துலையுமே ஒரு ப்ராஜெக்டை ரெடி பண்ணணும். எனக்கு பணம் வேணும் அப்படின்னாலும் நான் என்ன பண்ண போகிறேன் அந்த பணத்தை வச்சுன்ற ஒரு ப்ராஜெக்டை வச்சு ஒரு விஷுவலைசேஷன் கொண்டு வந்து நீங்கள் வந்து அதுபடி நீங்கள் இறைவன்கிட்ட நீங்கள் கேட்கணும். அப்போ நீங்கள் கேட்கலாம், நீங்கள் வந்து இப்போ ரொம்ப கெட்டவங்களுக்கெல்லாம் நிறைய பணம் வந்து சேருது, அவங்களுக்கெல்லாம் அவங்க என்ன கேட்குறாங்களான்னா கண்டிப்பாக அவங்க கேட்குறாங்க. என்னென்னா அவங்க கெட்டதே நினச்சாலும் அவங்க வந்து இதுக்காக எனக்கு வேணும்னு கேட்குறாங்க பணம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக கிடச்சிடுது அவங்களுக்கு. உண்மையாக இருக்காங்க, அங்கே உண்மையான ப்ராஜெக்ட் கொடுக்குறாங்க, கிடச்சிடுது அவங்களுக்கு. ஸோ எவனும் வந்து ரொம்ப கெட்ட விஷயத்துக்காக கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கு ஏதோ ஒரு ஆசை இருக்கும், அரசியலுக்கு போகணும், நான் அரசியலில் போகணும், நான் சேவை பண்ணணும், எப்படியோ ஒன்று கேள்வி கேட்பாங்க. அந்த ஒரு விண்ணப்பம் அவங்க கொடுக்கும்போது அது வந்து நடந்துடும். ஸோ நீங்கள் சொல்லும்போது தெளிவான முறையில் வந்து இறைவன்கிட்ட நீங்கள் வந்து ஒரு பேங்க் மேனேஜருக்கே கொடுக்குற இம்பார்ட்டன்ஸை கூட இறைவனுக்கு கொடுக்கல அப்படின்றாங்க. ஸோ அதுதான் இங்கே வந்து வரக்கூடிய பிரச்சனையே தவிர மற்றபடி கடவுள் வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்றது கிடையவே கிடையாது எங்கேயுமே. அப்போ வந்து நீங்கள் எல்லாத்துலேயுமே ஒரு தெளிவாக இருங்க. நோய் சரியாகணும் அப்படின்னா எனக்கு வந்து இப்போ டயபெட்டிக் இருக்குது, டயபெட்டிக் சரியானா நான் வந்து ஸ்வீட் நிறைய சாப்பிடுவேன், எனக்கு ஸ்வீட் பிடிக்கும், நிறைய சாப்பிடுவேன், இறைவா எனக்கு டயபெட்டிக்கை சரி பண்ணி கொடு, நான் நிறைய ஸ்வீட் சாப்பிடணும் சொல்லுங்கள். அதை இறைவன்கிட்ட கேளுங்க, எனக்கு டயபெட்டிக்கை சரி பண்ணி கொடு. மொட்டையை கேட்டால் எதுக்கு டயபெட்டிக் சரி பண்ணி என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு தானே கேள்வி வரும். நீங்கள் என்ன அதனால் என்ன உங்களுக்கு பெனிஃபிட்டு? ஸ்வீட் நிறைய சாப்பிடணும், உங்களுக்கு ஸ்வீட் பிடிக்கும், அதை நீங்கள் ஓப்பனாக சொல்லுங்கள். என் கால் கையெல்லாம் வலிக்குது, என்னால் நடக்க முடியல, நடந்து போய் என்ன பண்ண போகிறீங்க, என்னெல்லாம் நீங்கள் பண்ண போகிறீங்களோ, என்னெல்லாம் பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ எல்லாத்தையும் ஓப்பனாக பேசுங்க அப்படின்றார். அப்போ நம்ம ஓப்பனாக பேசும்போது அது எல்லாமே ஆன்சர் கொடுக்கப்படும். பணமானாலும் சரி, ஆரோக்கியமானாலும் சரி, எந்த விஷயமானாலுமே சரி. இன்னும் எக்ஸாம்பிள் ஒன்று சொன்னார். கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு கேட்குறீங்க, கல்யாணம் பண்ணால் என்ன பண்ண போகிறீங்க அது சொல்லுங்கள். கல்யாணம் பண்ணால் என்ன பண்ணுவாங்க எல்லாரும் அப்படின்னு நாங்கள்லாம் வந்து கேட்டோம், என்ன இது ஒரு கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்கிறாரு, இப்போ கல்யாணம் பண்ணுறீங்க, கல்யாணம் பண்ணால் மோகமான ஆசை 60 நாள், மோகம் 30 நாள் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறமா டெய்லி சண்டை தான், ஒரு குழந்தை பெற்றுட்டு அந்த குழந்தைய வச்சுக்கிட்டு சண்டை போடுறது தான், இதுதானே வாழ்க்கையாக இருக்குது இன்றைக்கி. அதை விட்டுட்டு நீங்கள் வந்து ஒரு ப்ராஜெக்ட் ரெடி பண்ணுங்கள். நான் கல்யாணம் பண்ணணும், குழந்தைங்கள பெற்றுக்கணும், அந்த குழந்தைங்கள நல்ல வந்து சொசைட்டியில் நல்ல குடிமகனாக வளர்க்கணும், இந்த பூமிக்கு வந்து நான் என்னால் முடிஞ்சது நல்ல குழந்தைகளை நான் கொடுக்கணும், வளர்த்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேளுங்க. சோஷியலோட எனக்கு வந்து சோஷியல் லைஃபோட தொடர்பு வேணும், நான் நல்ல நல்ல பிஸ்னஸ் பண்ணணும், எந்த மாதிரி பிஸ்னஸ் உங்களுக்கு ஐடியா இருக்கும் அந்த மாதிரி பிஸ்னஸை நான் பண்ணணும், இதுக்கெல்லாம் வந்து எனக்கு பணமும் வேணும், நான் எனக்கு கல்யாணமும் நல்லபடியாக நல்ல மனைவி வேணும் அப்படின்றது நீங்கள் கேளுங்க, கண்டிப்பாக நடக்கும் அப்படின்றார். இதில் வந்து சந்தேகமே கிடையாது. நீங்கள் கேட்குறதுல தான் தப்பு இருக்கே தவிர கொடுக்கறதுல தப்பே கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ யாருக்காவது வந்து இந்த மாதிரி பணம் தேவைப்பட்டாலும் சரி, இல்லைன்னா வந்து ஆரோக்கியம் தேவைப்பட்டாலும் சரி, திருமணம் வேணும்னாலும் சரி, இந்த முறையில் வந்து நீங்கள் வந்து ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டு இறைவன்கிட்ட கேளுங்க, கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லியிருக்காரு என்னுடைய சித்தகுரு. கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா ஒவ்வொரு விஷயங்களும் நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறோம் அவரோட, அதனால தான் சொல்கிறேன் நான், கண்டிப்பாக நடக்கும், நீங்கள் கேளுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நாங்கள் போடுற எந்த வீடியோவும் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.